Hello friends, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி புது vlog start பண்ணலாம். இன்றைக்கி புது vlogல என்ன இருக்கேன்னா, இன்னைக்கு என் அத்தை வராங்க கைஸ். என் அத்தை ரொம்ப நாள் கழிச்சு வராங்க. அது வேற சாட்டர்டே. இன்னைக்கு சாட்டர்டேனா என் அத்தை நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க இந்த வெஜ்ஜில் நான் வெண்டைக்காயில் போட்டு எப்படி குழம்பு செய்கிறா வாங்க பார்க்கலாம். புது ஸ்டைலில் செய்வேன் வெண்டைக்காய் குழம்பு. ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் சேனலில் புதுசாக இருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் நான் வாஷ் பண்ணி கட் பண்ணிட்டேன். இப்படி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா அதில் ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு அதில் என்ன போடலன்னா, இங்கே தேங்காய் ஒரு பத்து பீஸ் வச்சுருக்கேன். அப்புறமா முந்திரி பத்து பீஸ் டென் மினிட்ஸ் ஆகும் ஊற வச்சுருக்கேன். ஸோ வாங்க இப்போது செய்யலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிடலாம். அது ஃப்ரை பண்ண என்ன ஆகும்னா, அது பிசு பிசு இருக்கும் வெண்டைக்காயில், அதையெல்லாம் போயிடும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரை ஆயிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் எண்ணெய் குழம்புக்கு எவ்வளோ எண்ணெய் வேணும் அதே போட்டுட்டு எண்ணெய் போட்டுட்டு சூடாயிடுச்சு. இப்போ என்ன அதில் வெந்தயம் ஃபஸ்ட்டு போடல. ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வெந்தயம் எண்ணெயில் அந்த ஸ்மெல் விட்டோன்னா அதே குழம்பு நல்லா ஸ்மெல் வரும். அதுக்கே ஃபஸ்ட்டு வெந்தயம் போடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சின்னா அதில் கடுகு போடலாம். கடுகு போட்டு அதில் ஜீரா கொஞ்சம் போடலாம். ஜீரா எப்போவுமே கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஜீரா போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருக்கோம் வெங்காயம் போட்டுடலாம். ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன்னு அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிச்சு. அதில் பூண்டு போடலாம். ஒரு பத்து புல் பூண்டு, உங்களுக்கு வேணும் நிறைய பூண்டுன்னா பூண்டு நிறைய போட்டால் கூட நல்லாயிருக்கும். பூண்டு போட்டுட்டா பூண்டு போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போது அதில் தக்காளி போடலாம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டோம். இது இப்போ தக்காளி போட்டு கல் உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிச்சு. இப்போ அதில் டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் போடலாம். அப்புறமா காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டு வதக்கலாம். வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு மிளகாத்தூள் போடலாம். ஏன்னா குழம்பு மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு போட்டால் தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் வதக்கி விட்டலாம்.
வதக்கி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் போட்டுட்டு மசாலா கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இப்போ மசாலா அதில் எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம க கரைச்சி வச்சுருக்க புளின்னா புளி ஒரு எலுமிச்சை சைஸ் புளிக்கு தண்ணி நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு எவ்வளோ தண்ணி வேணும் உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதே நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரித்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோன்னா வெண்டைக்காய் போட்டுடலாம். வெண்டைக்காய் போட்டு நல்லா கொதிக்க விடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வாங்க மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிக்கிச்சு பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோன்னா தேங்காய் அப்புறமா முந்திரி அதே பேஸ்ட்டு ஊற்றிடலாம். தேங்காய் முந்திரி எதுக்கு போடுறோம்? தேங்காய் கூட சும்மா தேங்காய் கூட போடுவாங்க தானே, அந்த தேங்காய் முந்திரி போட்டால் அது வேறு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். சூடு சூடு சாதக்கும் சூப்பர் டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முந்திரி போட்டு செஞ்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் அதில் கமெண்ட் போடுங்க. அது திக்காக கூட ஆகிடும். நம்ம குழம்பு எவ்வளோ தண்ணியாக இருக்கும் வந்து அந்த முந்திரி அது தேங்காய் பேஸ்ட் போட்டால் திக்காகிடும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படி ஒரு டேஸ்ட்டு, ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட் இருக்கும் சாப்பிட்றதுக்காக. இப்போ ஊற்றிட்டு அவ்வளோதான். ஜார் கொஞ்சம் கழுவிட்டு அந்த தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம கொதிக்க வச்சுட்டு நம்ம சுட சுட வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எவ்வளோ திக்காயிடுச்சு. அது கொதி வந்து வந்து அவ்வளோ திக்காயிடும். நம்ம புளி ஊற்றிருக்கோன்னா அந்த புளி கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் சூப்பர் டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலில் எப்படி கொடுப்பாங்கன்னா அந்த டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. கொதி வந்துச்சுன்னா கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான், நம்ம வெண்டைக்காய் குழம்பு ரெடி. பாருங்கள், இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கே. பார்த்தீங்களா எப்படி கொதி வந்துச்சு. நம்ம வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட அத்தைக்காக ஸ்பெஷல் வெஜ் வெஜ்ஜிலே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னா வெண்டைக்காயில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். என் அத்தைக்காக நான் ஸ்பெஷல் செஞ்சேன், அவ்வளோதான்.
அத்தை வ வந்துட்டாங்க போல இருக்கு, வாங்க பார்க்கலாம். வாங்க மம்மி. ஏ கூட்டின்னு வந்தியா?
ம் ஓ அப்பா அடிப்பார் எப்படி தெரியாது. ஃபோன் எதுக்கு
என்னவா ஃபோன் பார்க்குது. இப்போ பாருங்கள், பாப்பா எப்படி விளையாடுது, சேர் தள்ளி தள்ளி எல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க. தாத்தா அங்கே உட்காந்து உட்காந்துருக்காங்க, அம்மா இங்கே எல்லாம் வீட்டுக்காரர் கூட பேசுகிறாங்க. ஸோ அவங்கள பேசட்டும், நம்ம வாங்க சமையல் செய்யலாம். இப்போ பாருங்க, வெண்டைக்காய் குழம்பு ஆயிடுச்சு. இப்போ பொரியல் தொட்டுக்காக பொரியல் இது பொடலங்காய் ஃப்ரெண்ட்ஸ், பொடலங்காய் பொரியல் பண்ணிட்டேன். அதில் இப்போ தேங்காய் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், பொடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடும். நல்லாயிருக்கும் தானே சாதத்துக்கு போ பொடலங்காய் பொரியல். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பொடலங்காய் பொரியல். அத்தை இப்போ காலையில் தான் வந்தாங்க, சாயந்தரம் அங்கே போயிடுவாங்க, என் நாத்தனார் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா என் நாத்தனார் இல்லை உள் இல்லை வீட்டிலே ஊருக்கு போயிருக்காங்க அவங்கள, அதுக்கே தான் அவங்கள போய் அங்கே இருப்பாங்க வீட்டில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாப்பா பாருங்கள் சாக்லேட் சாப்பிடுது. தாத்தா ஆயா கேட்டால் கொடுக்க மாட்டேது பாருங்கள், எப்படி வந்து விளையாட்டு. ஆயா வந்தாங்கன்னா ஒரு ஜாலியாக இருக்குது.
காலி சொல்லுவார், நக்குவார் அப்படி.
இப்போ ஒன்றரை மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றரை மணி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடல வாங்க. அத்தை சாப்பிட்றாங்க பாருங்கள். சாப்பாடு போட்டுட்டா அத்தைக்காக சமையல் செஞ்சால் சாப்பாடு அவங்கள சாப்பிட்றாங்க. தம்பி சாப்பிடுது. பாப்பா பாருங்கள் இங்கே நிற்கிது, பார்க்குது எப்படி. பாப்பா ரெ பாப்பா ரெடி ஆகிட்டாரு, சாப்பிடுவார். நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன பண்ணுறேன். இப்போ பாருங்கள், டைம் ஆயிடுச்சு, சாயந்தரம் ஆகுது. அத்தை கிளம்புவாங்க வீட்டுக்கு, நாத்தனார் வீட்டுக்கு. அதுக்கு ரெடி ஆகிட்டோம் எல்லோரும். போ போகல, அத்தைக்கு போய் ஸ்டேஷனில் விட்டுட்டு வரல. பாப்பா பாருங்கள் தண்ணி கேட்குது அவ அண்ணனுக்கு. ஒரே ஜாலியாகிடுச்சு இன்னைக்கு ஒரு நாள்.
அத்தை இப்போ கிளம்புறாங்க, வாங்க விட்டுட்டு வரலாம்.
இது அப்பா வண்டி தானே?
அப்பா வண்டி லிப்ப.
இங்க இல்ல முல்ல உள்ள எடுத்துட்டு போக முடியலையா?
அவன் நாளைக்கு போயிடலாமா? இவ்வளோ தண்ணி வரும்னா இல்லைன்னா விட்டுரும் மேலே.
இந்த வாட்டிலாம் பா- பார்க்கணும், மழை வருதான்னு வண்டிலாம் ரெடி பண்ணி வச்சு.
எங்கேயும் பார்க்கல.
போ உள்ள.
மீ போமா ப்ளீஸ்மா.
இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸு, ஸ்டேஷன் போகிறது முன்னாடி வந்துட்டோம். இங்கே காதிம்ஸ் அத்தைக்காக ஒன்று செருப்பு பார்க்கல, அவங்களுக்கு இல் இருக்கே அது ரொம்ப வெயிட்டாக இருக்கே சொல்லிட்டு சரி காதிம்ஸில் ஒன்று பார்க்கல செப்பல் அப்படி சொல்லிட்டு வந்தோம். காதிம்ஸ் பார்க்கறது அது செருப்பு. நாங்கள் எப்போவுமே இங்கே காதிம்ஸில் என்ன எனக்கு எப்போவுமே எல்லா செருப்பு இங்கே தான் வாங்குவேன். காதிம்ஸில் நல்லா நல்லாயிருக்கும், லாஸ்டிங் கூட நல்லா போவா இருக்கும். அதுக்கே தான் நான் எப்போவுமே காதிம்ஸில் தான் வாங்குவேன். அதுக்கு தான் அத்தை கூட்டின்னு வந்தோம் அத்தைக்காக பார்க்குறப்போ செப்பல். பாப்பாவுக்கு பாருங்கள் செப்பல், ஷூ மாதிரி செப்பல் ஷூ.
பள்ளி சப்பல் போட்டு பார்த்துக்கலாம். பத்த பத்தாது.
இப்போ பாருங்கள் செப்பல் எல்லாம் வாங்கிட்டு இப்போ ஸ்டேஷன் போகிறோம். நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன் போகிறோம். அங்கே தான் அத்தை ட்ரெயினில் தான் போவாங்க தாம்பரம். அதுக்கு இங்கே வந்து அத்தைக்கு விட்டுட்டு இப்போது போகலாம்.
பாய் மீ.
கிறிஸ்மஸ் அன்னைக்கு வளையல் கூட்டம்ல ஏதாச்சும் பண்ணுவாங்க ஃபங்க்ஷன் மாதிரி.
போயிட்டாங்க. அம்மா கிளம்பிட்டாங்க, பாய் சொல்லிட்டு நாங்க இப்போ வீட்டுக்கு போறோம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ. பிடிச்சிருக்குன்னா like, comment and subscribe guys. Bye. Safe ஆயிருங்க, ஹெல்த்தியா இருங்க. சந்திக்கிறோம் நெக்ஸ்ட் வ்ளாக்ல. பாய்.